இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரியாத இன்னும் பல கோடி விஷயங்கள் ரகசியமாகவே மறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியத்தை சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் எந்த ஒரு நவீன கருவியுமே இல்லாமல் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே, அதாவது இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே தங்களோட யோக வலிமையை கொண்டே கண்டுபிடிச்சிருக்காங்க சித்தர்கள். இப்படி ஆன்மீகமும் அறிவியலும் சார்ந்த தத்துவத்தை சித்தர்கள் உணர்த்திருக்காங்க. இந்த தத்துவமும் சிவராத்திரியும் மகாசிவராத்திரியின் அற்புதமும் முன்பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய புற கண்களை மூடி தியானம் செய்து நம்மளுடைய அகக்கண்களை திறக்க ஒரு நல்ல அற்புதமான தருணம்தான் இந்த மகாசிவராத்திரி. மனதை கட்டுப்படுத்தி எண்ண ஓட்டத்தை ஒரு நிலைப்படுத்தி சிவனை வேண்டி விரதம் எடுத்து பூஜை செய்து தியானம் செய்து வந்தால் மிகப்பெரிய பலன்களை பெறலாம் என்று சொன்னார்கள் சித்தர்கள். இந்த மகாசிவராத்திரி அன்று என்ன பூஜை செய்யணும், எப்படி பூஜை செய்யணும், இந்த கேள்விக்கான பதில் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மாசி மாதம் சுபகாரியம் செய்ய உகுந்த மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துல நீர்நிலைகளில் புனித நீராடுவது சிறந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னா புனித நதியான கங்கை பெருக்கெடுத்து வருவது இந்த மாசி மாதத்துல தான். இந்த கங்கை நதி எல்லா ஆறு, குளம், கடல் போன்ற அனைத்து நீர்நிலைகளிலும் நிறைந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த மாசி மாதத்துக்கு சிறப்பு அப்படின்னா மகாசிவராத்திரி. மாசி மாதத்துல தேய்பிறையில வர சதுர்தசி நாள தான் மகாசிவராத்திரின்னு சொல்றாங்க. மகாவிஷ்ணு, பிரம்மா, பார்வதி, நந்தி, முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி தேவர், குபேரன் இவங்க எல்லாருமே சிவராத்திரி விரதம் எடுத்து பலன்களை பெற்றிருக்காங்க. இந்த வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து பதினைந்து காலையில இருந்து அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பது மணி காலை வரைக்கும் தேய்பிறை சதுர்த்திசி நடக்குது. இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு மகாசிவராத்திரி நடக்குது. எல்லா கோவில்களிலுமே இந்த மகாசிவராத்திரியில நான்கு கால பூஜை நடக்கும். கோவிலுக்கு போய் பூஜையில கலந்துக்க முடியாதவங்க வீட்டிலேயே முறையா நான்கு கால பூஜை செய்யலாம். மகாசிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் எடுத்து பூஜை எடுத்து சிவனை வழிபட்டா மன அமைதி, வாழ்க்கையில நிம்மதி, நீண்ட ஆயுள், பிரம்மஹத்தி தோஷம் விலகி சகல சௌபாகியத்தோடு வாழ்ந்து கடைசியில சிவனடி போய் சேரலாம். இது மட்டும் இல்லாம சிவபெருமான் நாம தெரியாம செய்த தவற மன்னிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம தெரிஞ்சே செய்த தவறையும் அவர் மன்னிக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவும் நம்ம செய்தது தவறு அப்படின்னு உணர்ந்து மனதார மன்னிப்பு வேண்டுனா சிவபெருமான் அதை மன்னிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா நம்பப்படுது. விரதம் தொடங்கறதுக்கு முன்னாடி மஞ்சள் கயிறு கையில கட்டிக்கணும். இந்த மஞ்சள் கயிறை காப்புன்னு சொல்லுவாங்க. இந்த காப்பை கையில கட்டின பிறகு விரதம் ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். வீட்டிலேயே விரதம் மேற்கொள்றவங்க முன்னாலே வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளையும் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய சொல்லி நடராஜரையும் நந்தியையும் வணங்கி இரண்டு விளக்கு ஏற்றி இரண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு பூ வச்சு லிங்க அபிஷேகம் செஞ்சு ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வச்சு தேவாரம் திருவாசகம் போன்ற எந்த ஒரு சிவ பாடல்களாக இருந்தாலும் பாடி மனதார பிரார்த்தனை செய்யணும். அன்றைய தினம் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் சாப்பிடாம இருக்கணும். இரவுல கண் முழிச்சு இருக்கணும். தண்ணீர் மட்டும் குடிச்சுக்கலாம். சில பேரால இந்த மாதிரி முழு நேரமும் சாப்பிடாம இருக்க முடியாது. அதாவது கர்ப்பிணிகள், ரொம்ப வயசானவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்கெல்லாம் இவங்க எல்லாம் பால், பழம், அவல், தண்ணீர், அதாவது சமைக்காத உணவு சாப்பிடலாம். நான்கு கால பூஜை கோவில்ல ரொம்பவே சிறப்பாக நடக்கும். முதல் கால பூஜை என்ன அப்படின்னா, பிரம்மதேவர் சிவனை எண்ணி பூஜித்தது தான் முதல் கால பூஜை. இதை பிரம்ம கால பூஜை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த முதல் கால பூஜை இரவு ஆறு முப்பதுக்கு தொடங்கும். இந்த பூஜையில சிவன் சோமாஸ்கந்தர் ரூபத்துல மனைவி பார்வதியோடு மக்கள் விநாயகர் முருகரோடு காட்சி தராரு. இல்லறம் நல்லறமா இருக்க வேண்டுறவங்க, குழந்தை வரம் வேண்டுறவங்க இந்த பூஜையை வழிபடலாம். இந்த பூஜையில எண்ணெய் காப்பு செய்து பிறகு பால், நெய், தயிர் அபிஷேகம் செய்து வழிபடலாம். பஞ்சகவ்ய அபிஷேகமும் செய்யலாம். பச்சை கற்பூரம் கலந்த சந்தன பொட்டு வச்சு சிவப்பு பட்டாடை சாத்தி வெண்பொங்கல் நெய்வேத்தியமா வச்சு வழிபடலாம். ரிக்வேதம் ஓதி சிவபுராணம் சொல்லி நம்ம வழிபடலாம். திருநீற்று பச்சிலை, தாமரை, அரளி, வில்வம் பூக்களை வச்சு அர்ச்சனை செய்வாங்க. விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுவாங்க. தீப தூப ஆராதனை செய்து முதல் கால பூஜையை நிறைவு செய்வாங்க. மகாவிஷ்ணு சிவனை எண்ணி பூஜித்தது இரண்டாம் கால பூஜை. இது இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. இந்த பூஜையில சிவன் தட்சிணாமூர்த்தி ரூபத்துல இருக்காரு. கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் வேண்டுபவர்க்கு இந்த பூஜை மேற்கொள்வது நல்லது. இளநீர் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்து மஞ்சள் பட்டு சாத்தி பாயாசம், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைச்சு தாமரை வில்வம் வச்சு அர்ச்சனை செய்து யஜுர்வேதம் ஓதி ருத்ர தாண்டவம் ஓதி சாம்பிராணி புகை போட்டு இழுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபடுவாங்க. மகாவிஷ்ணு செய்த பூஜைன்றதுனால மகாவிஷ்ணு மகாலட்சுமியோடைய அருளும் கிடைக்கும். ஞானத்தோடும் செல்வத்தோடும் பலன்களை பெற்று இன்பமான வாழ்க்கையை வாழ இந்த இரண்டாம் கால பூஜையை செய்யணும். மூன்றாம் கால பூஜை என்ன அப்படின்னா, இந்த மூன்றாம் கால பூஜை இரவு பன்னிரண்டு மணியில தொடங்கும். இந்த மூன்றாம் கால பூஜை ரொம்பவே முக்கியமான ஒரு பூஜையா இருக்கு. மற்ற எந்த கால பூஜை செய்யலை அப்படின்னாலுமே இந்த மூன்றாம் கால பூஜை ரொம்பவே முக்கியமாக செய்யணும். இந்த மூன்றாம் கால பூஜையில பார்வதி தேவி சிவனை எண்ணி பூஜித்த சமயம். இதுல சிவன் லிங்கோத்பவர் ரூபத்துல இருக்காரு. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் நடந்த ஒரு வாக்குவாதத்துல சிவன் நீளமான ஒரு ஒளி பிழம்பா விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாய்ந்து லிங்கோத்பவர் ரூபத்தை எடுத்தார். எல்லா சிவனாலயத்திலையும் கருவறைக்கு பின்னாடி இந்த லிங்கோத்பவரை பார்க்க முடியும். விஷ்ணுவும் பிரம்மாவும் எட்டு கரங்கள் கொண்ட லிங்கோத்பவரை வணங்கியவாறு நிற்பாங்க. இந்த மூன்றாம் கால பூஜையில சுவாமிக்கு தேனால அபிஷேகம் செய்து வெள்ளை பட்டாடை சாத்தி அருகம்புல் தாழம்பூவால அர்ச்சனை செய்து சாமவேதம் ஓதி லிங்க புராணம் ஓதி திருக்குறுந்தொகை ஓதி ஸ்ரீ ருத்ரம் சமகம் பாராயணம் செய்து மாதுளை பழம் பாயாசம் எள் கலந்த சாதம் நெய்வேத்தியமாக படைச்சு கருப்பு குங்கிலியை புகை போட்டு ஐந்து முக நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்துட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி முதுகெலும்பை நேராக வைத்து உட்கார்ந்து தியானம் செய்வது ரொம்பவே நல்லது. இந்த ஒரு பூஜையில மட்டும்தான் தாழம்பூ பயன்படுது. வேறு எந்த ஒரு சிவ பூஜையிலுமே இந்த தாழம்பூ பயன்படாது. இதற்கான காரணத்தை நம்ம ஏற்கனவே ஒரு முன்பதிவில் பார்த்துருக்கோம். இந்த பூஜையை மேற்கொள்ளும் போது மனமுருகி என்ன வரம் வேண்டுனாலும் இறைவனுடைய அருளால கிடைக்கும். சகல சௌபாக்கியம் கிடைப்பதோடு இறைவனின் நல்லாசியும் பெற்று மோட்சமும் பெறலாம். இதற்காக தான் இந்த மூன்றாம் கால பூஜை ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. நான்காம் கால பூஜை அதிகாலை நாலு மணிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த நேரம் உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் வழிபட்ட காலம். சாமானிய மனிதர்கள்ல இருந்து ரிஷிகளும் முனிவர்களும் சிவனை வழிபட்ட காலம். இதுல சிவன் ரிஷப வாகன மூர்த்தி ரூபத்துல பார்வதி தேவியோட காட்சி தராங்க. இந்த ரூபத்துல சிவன் பார்வதி நிறைய சிவனடியார்களுக்கு காட்சி தந்த கதைய சிவபுராணங்கள்ல இருக்கு. கரும்பு சாரால அபிஷேகம் செய்து புனுகு கலந்த சந்தன பொட்டு வச்சு நீல நிற பட்டு சாத்தி நொச்சி இலையால அலங்காரம் செய்து நந்தியாவட்ட மலர்களால அர்ச்சனை செய்து எல்லா வகையான பழங்களும் நெய்வேத்தியமா வச்சு கற்பூரம் லவங்கமால புகை போட்டு மூன்று முக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதர்வண வேதம் ஓதி அப்பர் வழங்கிய திருத்தாண்டகம் சொல்லி பூஜை செய்து வழிபடுவாங்க. இந்த பூஜை செய்யறதுனால வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வளம் பெற்று சகல சௌபாகியத்தோடு இன்பமாக இருக்கலாம். மனிதர்களுக்கு தேவையான இரண்டு முக்கியமானது தூக்கம், பசி. இந்த இரண்டையும் தியாகம் செய்து மனதார சிவனை எண்ணி வழிபட்டா நம்மளுடைய மன உறுதியை நிலைப்படுத்தவும் சகல சௌபாக்கியம் கிடைப்பது மட்டும் இல்லாம சிவனின் திருவடியை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உணவையும் உறக்கத்தையும் துறந்து இந்த நான்கு கால பூஜையும் செய்து வழிபடுவது அஸ்வமேத யாகம் செய்வதற்கு சமம். இந்த நான்கு கால பூஜைக்கு அப்புறம் உஷத்கால பூஜையும் உச்சிகால பூஜையும் நடக்கும். எல்லா பூஜைகளையும் முறைப்படி செய்து முடிச்சு சிவநாமத்தை சொல்லிட்டு திருநீரை பூசிட்டு இல்லாதவருக்கு ஏதாவது ஒரு தானம், அன்னதானமாக இருந்தால் மிக சிறப்பு. தானம் செய்த பிறகே நாம் உணவு சாப்பிட வேண்டும். இந்த மகா சிவராத்திரி அன்று பூஜைகளையும் விரதங்களையும் முறைப்படியாக செய்து சிவனோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.